திராவிடம் எவ்வளவு நீர்த்து போயிருக்கிறது. பாவம் வீரமணி ரொம்ப ரொம்ப பரிதாபத்துக்குரிய ஒரு பக்கத்துல உட்காந்துக்கிட்டு பாவம் கையை கட்டிக்கிட்டு சால்ரா அடிச்சுட்டு திரியிறாரு ஸ்டாலினுக்கு. பொய் குற்றச்சாட்டை சொல்லிக்கிட்டே போனா யாரும் கேட்க மாட்டான், எதிர்க்க மாட்டான். காரணம் ஆட்சி எங்கள்கிட்ட இருக்கு, அதிகாரம் இருக்கு, போலீஸ் எங்கள்கிட்ட இருக்கு. இந்த நினைப்பு திமுக ரொம்ப ஜாஸ்தி. கருணாநிதியை பார்த்தவர், அதுக்கு முன்னால அண்ணாதுரையை பார்த்தவர், அதற்கு முன்னால இவே ராமசாமி நாயக்கரையும் பார்த்தவர். அவரு போய் கழுத தெரிஞ்சு கட்டரும்பாச்சுங்கிற கதையா இவங்கள்ட்டெல்லாம் கை கட்டி நிற்கிறாரு. கள்ளச்சாராயத்தை காய்ச்சி கொலைக்கு சாவுக்கு காரணம் அதுக்கான சதி திட்டத்தை தீட்டியது அண்ணாமலைன்னு RS Bharathi பேசியிருக்காரு. பாவம் வயசாகி போச்சு அவருக்கு, அவருக்கு சிந்தனையில கோளாறு. அதாவது வாயில சனியன் பெரியார் வாழ்கன்னு சொன்ன அந்த வாயி உதயநிதி வாழ்கன்னு சொல்லு. திமுகவிலே கொள்கையில் இலட்சியம் இல்லை, திராவிடம் என்பதெல்லாம் மாய்மாலம் என்பதை வெட்ட வெளிச்சமாக உதயநிதி வாழ்க கோஷம் நிரூபித்திருக்கிறார். ஏற்கனவே போலீஸ் ஆபீசர் IPC CrPC செக்ஷன்லாம் கரைச்சி குடிச்சு கையில வச்சிருக்கிறவர் சும்மாவா இருப்பாரு? இந்த மாதிரி பொய்ய சொன்ன மான நஷ்ட வழக்கு 1 கோடி ரூபாய்க்கு போட்டார். அந்த 1 கோடியை கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவில செத்து போனவங்களுக்கு எல்லாம் நான் நிவாரணமாகவும் கொடுத்துறேன்னு அதையும் வேற சொல்லிட்டார். 1 கோடி ரூபாய் ஒரு பெரிய விஷயம் இல்ல, அள்ளி கொடுத்துருவாரு. அவங்க கட்சியும் அப்படித்தான், அவரும் அப்படித்தான், நல்ல வசதியான ஆட்கள். உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அண்ணாதுரைக்கு பின்னாலே வந்து கருணாநிதியும், கருணாநிதிக்கு பின்னால ஸ்டாலினும், ஸ்டாலினுக்கு பின்னால உதயநிதியும், உதயநிதிக்கு பின்னால இன்ப நீதியும் சொல்லி பரம்பரை பரம்பமா கைகட்டி சேவகம் செய்கின்ற அடிமைத்தனத்தை இந்த கோஷம் சொல்லுகிறது. கள்ளக்குறிச்சி சாராய சாவுல காங்கிரஸ் கட்சி செல்ல பிறந்த பேசுனேங்க காங்கிரஸ்காரன் ஒரு வேலும் உயிரோட இருக்கக்கூடாது, நாக்க பிடிக்கிட்டு சாவும். அவங்க செத்து போய் அந்த கொடுத்த காசை வாங்கிட்டு பையில போட்டுக்கிட்டு இருக்கிற அவமானகரமான செயலை திமுக காரன் செஞ்சிருக்காங்க. லஞ்சம் வாங்கிட்டு எதிர்த்து குரல் எழுப்பி தன்னுடைய தன்மானத்தை நிரூபித்திருக்க வேண்டாமா திருமாவளவன்? இப்போது ஒரு கொத்தடிமையாக இருந்து பேசுவது என்பது பட்டியலின மக்களுக்கு செய்கின்ற மாபெரும் துரோகம். கொத்தடிமை கூடாரத்துக்கு கைகட்டி நிற்கின்ற இன்னொரு கொத்தடிமையாக திருமாவளவன் போய்விட்டார் என்பது மிகவும் வருத்தமாக இருக்கு.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக மாநில பொருளாளர் திரு SR Sekharji அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
திமுக அமைப்பு பொதுச் செயலாளர் RS Bharathi அவர்களுக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் 1 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கோரி ஒரு நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். இந்த நோட்டீஸ் அந்த அனுப்புவதற்கான காரணம் என்ன?
அதாவது கண்மூடித்தனமாக, உண்மைக்கு புறம்பாக, அடுக்கடுக்காக, சரமாரியாக பொய்யை சொல்லிக்கிட்டே, பொய் குற்றச்சாட்டை சொல்லிக்கிட்டே போனா யாரும் கேட்க மாட்டான், எதிர்க்க மாட்டான். காரணம் ஆட்சி எங்கள்கிட்ட இருக்கு, அதிகாரம் இருக்கு, போலீஸ் எங்கள்கிட்ட இருக்கு. இந்த நினைப்பு திமுகவுக்கு ரொம்ப ஜாஸ்தி. அதனால பொய்யை அள்ளி விட்டு எதிர் அணியில வந்து குற்றச்சாட்டுகளை சுமத்தும். ஆனா அண்ணாமலை மேல அந்த மாதிரி சுமத்தினா அவர் சும்மா இருக்க மாட்டாருங்கிறது இப்ப உண்மையிலேயே வெளியே தெரியுது. அந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சி கொலைக்கு சாவுக்கு காரணம் அதுக்கான சதி திட்டத்தை தீட்டியது அண்ணாமலைன்னு RS Bharathi பேசியிருக்காரு. பாவம் வயசாகி போச்சு அவருக்கு, அவருக்கு சிந்தனையில கோளாறு. அதனால வாயில தான், அதாவது வாயில சனியன்பாங்க. அதுக்கு காரணம் வந்து உள்ளார போறதுக்கு, அவருக்கு உள்ளார போறதுக்கான நேரம் வந்துச்சு போல இருக்கு. ஏதாவது போய் ஜோசியத்து மேல நம்பிக்கை இருந்தா போய் பார்க்க சொல்லணும்.
சதி திட்டம் தீட்டினாரு, சதி வேலை செய்தார் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை மேல சொன்னார். ஏற்கனவே போலீஸ் ஆபீசர், ஐபிசி, சிஆர்பிசி செக்ஷன்லாம் கரைச்சி குடிச்சு கையில வச்சிருக்கிறவர், சும்மாவா இருப்பாரு? இந்த மாதிரி பொய்யை சொன்னோம்னா டக்குன்னு டிஃபமேஷன் மானநஷ்ட வழக்கு 1 கோடி ரூபாய்க்கு போட்டார். போட்டது மட்டும் இல்ல, அந்த 1 கோடியே கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவில செத்து போனவங்களுக்கு எல்லாம் நான் நிவாரணமாகவும் கொடுத்துறேன்னு அதையும் வேற சொல்லிட்டாரு. அப்படின்னா எவ்வளவு கான்பிடென்டா இருப்பாரு பாருங்க. இதுக்கு அவர் காசு கொடுத்தே ஆகணும், மாட்டவே போறாருங்கிறது கான்பிடென்ட். அந்த கான்பிடென்ட் காரணம் அவர் சொன்ன பொய். பேட்டி எல்லாம் ரொம்ப கிளியரா கொடுத்துட்டு வர்றாரு அண்ணாமலை. அது எல்லாருக்குமே தெரிஞ்சது, எல்லாம் வெளிப்படையா தெரிஞ்சது. It is open in public as well as in social media. அந்த வகையில அவர் சொல்லாததை, நினைக்காததை, செய்யாததை செய்ததாக வயசான காலத்துல இப்படி ஒரு வார்த்தையை விட்டு சிக்கிட்டாரு. 1 கோடி ரூபா ஒரு பெரிய விஷயம் இல்லை, அள்ளி கொடுத்துருவாரு. அவங்க கட்சியும் அப்படித்தான், அவரும் அப்படித்தான், நல்ல வசதியான ஆட்கள். கள்ளக்குறிச்சிக்காரங்க பாதிக்கப்பட்டவங்க பெரிய கவலையில பாவம் இவ்வளவு பெரிய சங்கடத்துல இருந்தாலும் கூட அவங்களுக்கும் ஒரு அதிர்ஷ்டம் முடிச்சிருக்கு, 1 கோடி ரூபாய் கிடைக்க போகுது இப்ப. எனவே வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லைன்னா வம்புல மாட்டிக்கிட்டு இப்படிதான் காசை இழக்க வேண்டியிருக்கும், அவமானப்பட வேண்டியிருக்கும் என்பதை RS Bharathi இனிமேல் புரிந்து கொள்வார்.
தமிழக எம்பிக்கள் வந்து பதவியேற்பு நிகழ்வு அப்போது பாத்தீங்கன்னா உதயநிதி வாழ்க அப்படின்னு சொல்லி அந்த முழக்கத்தை முன்வைத்து பதவியேற்றதை நம்ம பார்க்க முடிகிறது. அவங்க வந்து பெரியார் வாழ்க அப்படின்னு முன்னாடி சொல்றதெல்லாம் நம்ம பார்க்க முடிந்தது. ஆனா இப்போ வந்து புதிதாக உதயநிதி வாழ்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
திராவிடம் எவ்வளவு நீர்த்து போயிருக்கிறது, லட்சியம் எவ்வளவு நீர்த்து போயிருக்கிறது. பாவம் வீரமணி ரொம்ப ரொம்ப பரிதாபத்துக்குரிய ஒரு பக்கத்துல உட்காந்துக்கிட்டு பாவம் கையை கட்டிக்கிட்டு சால்ரா அடிச்சுக்கிட்டு திரியிறாரு ஸ்டாலினுக்கு. அவங்க அப்பா கருணாநிதியை பார்த்தவர், அதுக்கு முன்னால அண்ணாதுரையை பார்த்தவர், அதற்கு முன்னால இவே ராமசாமி நாயக்கரையும் பார்த்தவர். அவரு போய் இப்படி கழுத தெரிஞ்சு கட்டரும்பாச்சுங்கிற கதையா இவங்கள்ட்டெல்லாம் கை கட்டி நிற்கிறாரு. அதே மாதிரி அந்த லட்சியமும் நேர்த்து போச்சுங்கிறதுக்கு உதாரணமாக பெரியார், நீங்க சரியா சொன்ன மாதிரி பெரியார் வாழ்கன்னு சொன்ன அந்த வாயி உதயநிதி வாழ்கன்னு சொல்லுது. சால்ரா சத்தத்துக்கு கொஞ்சமா போடுங்கய்யா, அதெல்லாம் செவிடாயிரும் போல இருக்கு, ரொம்ப ஓவரா போடுறீங்க. அதுக்கு அர்த்தம் இருக்கு. ஓவரா போட்டாதான் ஏதாவது எம்எல்ஏ மந்திரி கட்சியினுடைய பொசிஷன்ஸ் கிடைக்கும். அதனால நான் முந்தி நீ முந்தின்னு ஓவரா என் சத்தம் தான் பெருசா இருக்கணும் அப்படிங்கிற லெவல்ல போட்டுக்கிட்டு இருக்காங்க. திமுகவிலே கொள்கையில் இலட்சியம் இல்லை, திராவிடம் என்பதெல்லாம் மாய்மாலம் என்பதை வெட்ட வெளிச்சமாக உதயநிதி வாழ்க்கை கோஷம் நிரூபித்திருக்கிறது. எனவே இது வந்து ஒரு சைக்கோஃபென்சி, பரம்பரை பரம்பரையாக ஏவலாளாக கைகட்டி சேவகம் புரியும் ஒரு அடிமைத்தனமான மனமுள்ளவர்கள் நிரம்பிய கட்சி. அந்த செங்கோலை வந்து பாராளுமன்றத்துல வச்சதுக்கு வேற என்னமோ கதையெல்லாம் சொன்னாங்க. தமிழ்நாட்டினுடைய அத்தனை மக்களும் மதிக்கத்தக்க சிலப்பதிகாரம் மணிமேகலை எல்லாம் சொல்லப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் என்று சொல்லக்கூடிய அந்த இனத்தை சேர்ந்த மடாதிபதிகளெல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டு போய் டெல்லியில கொடுத்த அந்த செங்கோல், அதுக்கு இவர்கள் இப்போது சொல்லுகின்ற வாசகம் வந்து அடிமைத்தனம், அரச பரம்பரையிலிருந்து ஜனநாயகத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்ன சொல்றீங்க? உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய அண்ணாதுரைக்கு பின்னாலே வந்து கருணாநிதியும், கருணாநிதிக்கு பின்னால ஸ்டாலினும், ஸ்டாலினுக்கு பின்னால உதயநிதியும், உதயநிதிக்கு பின்னால இன்ப நீதியும் சொல்லி பரம்பரை பரம்பமா கைகட்டி சேவகம் செய்கின்ற அடிமைத்தனத்தை இந்த கோஷம் சொல்லுகிறது, உங்கள் கட்சி செய்கிறது. ஆனால் தர்மம் வெல்லும் என்று சொல்லுகின்ற தமிழனுடைய மானத்தையும் இனத்தையும் கலாச்சாரத்தையும் பறைசாற்றுகின்ற அந்த செங்கோலை வந்து இன்னைக்கு நீங்க குற்றம் சொல்லி அதற்கு எதிர்த்து பேசியிருக்கிறீர்கள். அது உண்மையிலேயே ஜனநாயகத்தினுடைய திறவுகோல், ஜனநாயகத்தினுடைய ஒரு சிம்பல். ஆனா உதயநிதி வாழ்க என்பது ஜனநாயகத்துக்கு மரண அடி, அடிமைக்கும் சர்வாதிகாரத்துக்கும் குடும்ப ஆட்சிக்குமான ஒரு கொலை வெறி அந்த கோஷம்.
இந்த கள்ளச்சாராய மரணம் குறித்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் மௌனமாக இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. அதே கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகா கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் பாத்தீங்கன்னா சென்னையில அவங்களை எதிர்த்தே ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துறார். தோழமை சுட்டுதல் மூலியமா இதை நடத்தி இருக்கிறார். இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஓட்டுக்காக கூட்டு சேரலாம். தேர்தல் கூட்டு என்பது அந்த தேதியில ஓட்டை வந்து பங்கு போடுறதுக்கான ஒரு கூட்டு. அதுக்கப்புறம் அவங்க கட்சிக்குன்னு கொள்கை இருக்கு, லட்சியம் இருக்கு, தன்மானம் இருக்கு, சூடு இருக்கு, சொரணை இருக்கு. இதையெல்லாம் காப்பாற்றுவதற்கு தேர்தலுக்கு பின்னாலே தன் கட்சி எப்படி முன்னால் இருந்து அந்த செயல்பாடுகள்லாம் கரெக்டா செய்யணும். கள்ளக்குறிச்சி சாராய சாவுல காங்கிரஸ் கட்சி செல்வ பெருந்தகை பேசுனேங்க தான் அப்ப காங்கிரஸ்காரன் ஒரு வேளும் உயிரோடு இருக்கக்கூடாது, நாக்க பிடிக்கிட்டு சாகணும். அதே கதை தான் திருமாவளவன். தலித்து சகோதரன், பட்டியலின சகோதரன் 45 பேர் செத்து போயிருக்கான். அது முழுக்க முழுக்க அந்த மக்களுக்கு எதிரான ஒரு செய்கையை அரசு கையாண்டு இருக்கிறது. அதனுடைய கொள்கை வந்து அவர்களுக்கு எதிராக போயிருக்கிறது. அவங்க செத்து போய் அந்த கொடுத்த காசை வாங்கிக்கிட்டு பையில போட்டுக்கிட்டு இருக்கிற அவமானகரமான செயலை திமுக காரன் செஞ்சிருக்காங்க, லஞ்சம் வாங்கிக்கிட்டு. எதிர்த்து குரல் எழுப்பி தன்னுடைய தன்மானத்தை நிரூபித்திருக்க வேண்டாமா திருமாவளவன்? அதை விட்டுட்டு எல்லாத்தையும் அடகு வச்ச மாதிரி தன்மானத்தையும் சேர்த்து அடகு வச்சு அவனுடைய சொந்த சகோதரனுடைய உயிரையும் அடகு வச்சுட்டு இப்போது ஒரு கொத்தடிமையாக இருந்து பேசுவது என்பது பட்டியலின மக்களுக்கு செய்கின்ற மாபெரும் துரோகம். கொத்தடிமை கூடாரத்துக்கு கைகட்டி நிற்கின்ற இன்னொரு கொத்தடிமையாக திருமாவளவன் போய்விட்டார் என்பது மிகவும் வருத்தமாக இருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சிக்காக பாவம் அவனும் ஆயத்திருக்கல. Karl Marx, Mao Zedong, Stalin, Lenin, இந்த மாதிரி எல்லாம் ஏன் கல்யாண சுந்தரம், தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கோட்டைக்கு வலு சேர்த்தவர்கள். அத்தனை பேருடைய தியாகத்தையும் அப்படியே கொண்டு போய் 5 நிமிஷத்துல அடகு வச்சுட்டு 2 சீட்டுக்காக அவங்கள்ட்ட கைகட்டி நிற்கிற கம்யூனிஸ்டுகளை பார்த்தாலும் மிக பரிதாபமாக இருக்கிறது. திராவிட கட்சிகளிடம் கொண்டு போய் கொள்கையை அடகு வைத்து விட்டு கைகட்டி காலடியில படுத்து கிடக்கிற கம்யூனிசத்தை பார்த்து நான் மிகவும் வேதனைப்படுகிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களையும் உங்களுடைய கருத்துக்களையும் நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய், நன்றி நாரதர் நேயர்கள்.